En Uyirinum melana.
தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கின்ற கிராமங்கள் கூட அனைத்து வசதிகளையும் பெற்று வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கான ஒற்றை காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அதாவது ஆதி காலத்திலிருந்தே ஆண் பெண் என இரு பாலினங்கள் பகுக்கப்பட்ட போதே ஆணிற்கு சேவை செய்வதற்குத்தான் பெண், ஆணினுடைய அத்துணை தேவைக்கும் தான் பெண் படைக்கப்பட்டாள் என்ற பொது விதியை இந்த பிரபஞ்சம் எழுதிய போது அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, நீங்கள் உங்கள் அடிமை விலங்கை உடைத்தெறிந்து விட்டு வாருங்கள், பெண்கள் சுயமரியாதையோடு இம்மண்ணில் நடைபோட எத்தனையோ திட்டங்களை நாங்கள் தீட்டி வைத்து காத்திருக்கின்றோம் என கூறி கைதூக்கி பெண்களை நிமிர்த்தியது திமுக அல்லவா? இந்தியாவிலேயே முதன்முறையாக ஆணை போலவே பெண்ணிற்கும் தகப்பன் சொத்தில் சம பங்கு உண்டு என கூறி பெண் சொத்துரிமை சட்டத்தை வழங்கியது திமுக.